குட் மார்னிங் பிள்ளைகளா. இன்றைக்கி நாங்கள் பார்க்க போகிற பாடம் என்னென்னா, இந்த மருமகனுக்கு விருந்து. மருமகனுக்கு விலங்கு விருந்து என்ற பாடத்தில் ஒரு ஏழு பிள்ளைகள் இருக்கிறார்கள். அந்த பிள்ளைகளில் ஒரு ஆண் பிள்ளை மட்டும் இருக்கிறார். அவர் தான் ஒரு ஒத்த வீட்டுக்கு ஒரே ஒரு ஆண் பிள்ளையாக இருந்தார். இப்போ வந்து குடும்பஸ்தரின் ஒரே மருமகன் மகனான அவருக்கு நோய் ஏற்பட்டது. ஏன் அந்த நோய் ஏற்பட்டது தான் நான் பார்க்க போகிறது. இந்த ஏன் இந்த நோய் ஏற்பட்டதுன்னா, இந்த மூத்த மகளை அயலூரில் திருமணம் செய்து வைத்தார். மருமகன் இந்த மாமனார் வீட்டுக்கு அடிக்கடி வந்து போவார். போகும்போதெல்லாம் சும்மா போக மாட்டார், ஏதாவது பறித்து கொண்டு தான் போவார். பெண் பிள்ளை கட்டி கொடுத்தே அந்த குடும்பம் நொடிந்து விட்டது. இப்படி இருக்கும்போது குடும்பஸ்தரின் ஒரே மகனுக்கு ஏதோ ஒரு நோய் வந்துவிட்டது. எவ்வளவு வைத்தியம் செய்து சுகம் வரவில்லை. ஏன் அந்த அது என்ன நோய் அப்படின்றத நாங்கள் இப்போ பார்க்க போகிறோம். ஒரு நாள் வீட்டுக்கு ஒரு குறிகாரன் சொல்லுவன் வந்தான். அப்போ அப்படின்னா குறிகாரன் சொல்கிறது வந்து வீட்டுக்கு நல்லது சொல்ல வருவாங்க. அதாவது இந்த படங்களை கூட பார்த்துருக்கலாம், ஜக்கம்மா வராங்க அப்படின்னு சொல்லி வருவாங்க நிறையாக்கள். அப்போ அவரில் அவங்க தான் குறிகாரன் சொல்லி சொல்கிறது. அந்த அப்போ அந்த குறிகாரன் வந்து என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, இந்த குறிகாரன் வீட்டுக்கு வந்து இந்த குடும்பஸ்தருக்கு சொல்லியிருக்காங்க, உங்கள் இந்த வீட்டில் இருக்கிற இளைய பிள்ளைக்கு காலம் சரியில்லை, ஏதோ செய்வினம் சூயிர் சூனியம் ஏவிருக்கு என்று சொன்னான். என்ன செய்ய வேணும் என வீட்டுக்காரர் கேட்ட கேட்டார்கள். எனக்கு காணிக்கை தந்தால் குணமாக்கி விடுவேன் என்றான். கேட்டதை கொடுத்தார்கள். அதை வாங்கி கொண்டு ஏதோ சூரணம் கொடுத்து இதை தேனிலே குழைத்து சாப்பிட்டு கொடுங்க சாப்பிட கொடுங்க, குணமாகி குணமாயிடும் என்றான். அதாவது என்ன சொல்கிறாருன்னா, இந்த குறிகாரன் வந்து அவர் வந்து இந்த இந்த இல் இந்த வீட்டில் இளைய பிள்ளைக்கு வந்து காலம் சரியில்லை, அதனால் இந்த காலம் சரியில்லை, அப்போ எனக்கு காணிக்கை தந்தால் இந்த நோயை ம குணமாக்கி விடுவேன் என்று சொன்னவுடன் வீட்டுக்காரர்கள் அதை அந்த காணிக்கை கொடுத்தவுடன் அவர் ஏதோ ஒரு சூரணம் அந்த ஏதோ ஒரு சூரணம் கொடுத்து இதை தேனிலே தேனிலே குழைத்து சாப்பிட கொடுங்கள், சுகமாகிவிடும் என்று சொன்னார். அப்பொழுது அந்த குறிகாரன் அந்த அளவில் விடவில்லை, வேறொன்றையும் செய்யும்படி சொல்லிவிட்டு போய்விட்டான். குறிகாரன் கொடுத்த மரும மருந்தால் குறிகாரன் கொடுத்த மருந்தால் மருமகனுக்கு.